ஒரு மனிதர் வந்து உடலாலும் மனதாலும் பாதிக்கப்படக்கூடிய செயல்களை சொல்றது எதுனா வீட்டினுடைய வடக்கு சார்ந்த வடமேற்கு பகுதி. அதாவது ஒரு வீட்டுல வந்து சந்திரன் நீச்சமடைகிற பகுதியை நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண் வாரிசுகளுக்கு ஆபத்து நிகழ்ந்தே தீரும். அப்போ வடக்கு வடமேற்கு பகுதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பொதுவா வடமேற்குன்னா மேற்கும் வடக்கும் இணையிற மூலையை தான் நம்ம வடமேற்குன்னு சொல்றோம். அதை மேற்கு பக்கம் இருக்கிறத மேற்கு வடமேற்குன்னும், வடக்கு பக்கம் இருக்கிறத வடக்கு வடமேற்குன்னு சொல்றோம். மேற்கு பக்கம் இருக்கிறது பாசிட்டிவ் எனர்ஜி, வடக்கு பக்கம் இருக்கிறது நெகட்டிவ் எனர்ஜி. எப்பொழுதுமே நெகட்டிவ் எனர்ஜினா அது அசுரர்கள், அதை நம்ம திறக்கக்கூடாது. இப்போ இந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா மனிதர்கள் நிறைய தவறுகளை பண்றாங்க. இந்த தவறுகள்ல மிக முக்கியமான விஷயம் வீதி தாக்கம். யாருடைய வீட்டில் வடக்கு வடமேற்கு சார்ந்த வீதி தாக்கம் கரெக்டா அந்த வீட்டோடைய கார்னர்ல வந்து முடியுதோ, வடக்கு வடமேற்கில் போர்வெல், வடக்கு வடமேற்கில் கிணறு யாரு வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டில் வளரக்கூடிய பெண்களுக்கு கட்டாயமாக சந்திரன் நீச்சமாக இருக்கும் என்பது பொருள்.